வங்கக்கடல் பகுதிகளில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மெல்ல மெல்ல படிப்படியாக வடக்கு திசை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இப்போ முதல் கட்டமாக டெல்டா மாவட்டங்களில் அதிக மழை பெய்ய போகுது. குறிப்பாக நாகை, தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்கள், கடலூர் மாவட்டங்களிலும் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாகும். ஆகவே டெல்டா மக்கள் முதல் கட்டமாக நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். வானிலை அறிக்கையை முழுமையாக கேளுங்க, ஏன்னா எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்ல போகிறோம். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறைக்கான வாய்ப்புகள் குறித்து நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்ல எல்லாம் போட்டிருந்தீங்க. வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்டு பயன்பெறுங்க. லைக் பண்ணுங்க. முதற்கட்டமாக நீங்கள் லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் இருக்கீங்களோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் எப்போ ப்ரோ இந்த நியூஸ்லாம் நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா நிறைய பேர் எப்போ நம்ம இந்த செய்தியை சொல்கிறோன்னே தகவல் தெரியாமல் 2 நாட்கள் 3 நாட்களுக்கு பிறகுதான் இந்த செய்தி கிடைக்கிறதா சொல்லியிருந்தீங்க. அதற்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் நீங்கள் சேர்த்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உடனுக்குடன் தகவல்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் தற்பொழுது குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் மிக தீவிரமாக நம்ம பதிவாக நம்ம பார்க்க முடியும். தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மெல்ல நகர்ந்து விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பதிவானது. ஆகவே வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இன்னும் தீவிரமான மழை பொழிவை ஏற்படுத்தும். எப்படி நமக்கு தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் டெல்டாவில் எப்படி நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரித்ததோ அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டத்திலும் இன்னும் நமக்கு நிறைய மழை பொழிவு, தீவிரமான மழையை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எல்லா மாவட்டங்களிலும் நல்ல ஒரு மழை தீவிரம் அடையும். மிக கனமழை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் நமக்கு பதிவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேதாரண்யம், வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காரைக்கால் பகுதிகள் நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கும். நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற இடங்கள்லாம் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு மிக கனமழையாக கொட்டி தீர்க்க போகுது. ஏன்னா இப்போ நமக்கு முதற்கட்டமாக டெல்டா மாவட்டங்கள்ல அதிக மழை பதிவாகிய பிறகு வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் மிக தீவிரமான மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர கடலொட்டிய பகுதிகளிலும் கனமுதல் மிக கனமழையாக எதிர்பார்க்கலாம். தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்குமே மழை ரொம்பவே தீவிரமா இருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த கும்பகோணம், பாபநாசம், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை இது போன்ற பல்வேறு பகுதிகள் தஞ்சாவூர் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் இருக்கும். திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் மழை தீவிரம் நிச்சயம் அதிகமாக இருக்கும். விடிய விடிய கனமழையானது டெல்டா முழுவதுமாகவே எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே நேற்று மதிய நேரங்கள், மாலை மற்றும் இரவு நேரங்கள் என விட்டு விட்டு பரவலாக தமிழகத்தில் கனமழை தொடர்ந்து நீடித்ததை நம்ம பார்த்தோம். இன்றைக்கும் டெல்டா மாவட்டங்களில் அதிக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திலும் பரவலாக மழை பொழிவு தொடரப்போகுது. நிறைய இடங்கள்ல 5 சென்டிமீட்டர் முதல் 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற இடங்கள்ல ஆங்காங்கே பதிவாகி இருக்கிறது. ஆகவே மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையுமாக பதிவாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இனி வரும் மணி நேரங்களிலும் தொடர் மழை வாய்ப்பு டெல்டாவிலும் எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக கடலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள்ல கனமழையானது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். மாவட்டம் முழுவதுமாகவே பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிறோம். ஆகவே இன்றைய தினங்கள் நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது முதற்கட்டமாக டெல்டாவில் நல்ல ஒரு மழை பதிவாகிட்டு அதுக்கப்புறமா விழுப்புரம், திருவண்ணாமலை, Salem போன்ற மாவட்டங்களில் மழை வாய்ப்பு அதிகரிக்கும். விழுப்புரம் மாவட்டத்தில் தெற்கோயிலூர், மயிலம், விக்கிரவாண்டி போன்ற இடங்கள் நல்ல ஒரு மழை தீவிரம் கிடைக்கும். அதைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்தோட திருவண்ணாமலை மாவட்டங்கள் கூட நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர், ஆரணி, சேத்பட்டு, வந்தவாசி, போலூர், ஜமுனா மரத்தூர், சாத்தனூர் அணை போன்ற இடங்களில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் சற்று வலுவாக அதிகரிக்க போகுது. திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் நிச்சயம் எதிர்பார்க்க முடியும். Salem மாவட்டம் தம்மம்பட்டி, இளம்பிள்ளை, வாழப்பாடி, ஆத்தூர், தலைவாசல், எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு பகுதிகள் இளம்பிள்ளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழையினுடைய தீவிரம் இன்றைக்கு Salem மாவட்டங்கள், திருவண்ணாமலை போன்ற இடங்களில் மழை பாருங்க அதிகரிக்க போகுது. கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தில் கூட மழை வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். நாமக்கல்லிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரித்து காணப்படும். கரூர் மாவட்டம், கரூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை பொழிவு தொடர்ந்து எதிர்பாருங்க. கனமழை ரொம்ப தீவிரமாக பதிவாக போகுது. ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களிலும் கனமுதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, தெற்கு பகுதி நிறைய இடங்கள் நம்ம சொல்லிட்டே போக முடியும். சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம், மொடக்குறிச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசி, பல்லடம் போன்ற இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் திருப்பூர், ஈரோடு என அநேக இடங்களில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டங்கள், கோயம்புத்தூர் நகர பகுதிகளிலும் கனமழை சற்று வலுவாக எதிர்பார்க்க முடியும். பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறை, சோலையார் என கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் நல்ல ஒரு மழை தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். என்னங்க மிக முக்கியமான ஒரு மாவட்டத்தை நீங்க விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கீங்க. அது என்ன மாவட்டம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இங்கேயும் நமக்கு மிக கனமழை கண்டிப்பா இருக்குங்க. ஏன் இதை நம்ம கடைசியா வச்சிருக்கோம் அப்படின்னா, தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் கடைசியா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல தான் கரை கடந்து முடிக்க போகுது.
மிக கனமழை உச்சகட்டம், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இன்றைக்கு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு, அதிகமான மழையாக நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இப்போ ஆரம்பத்தில் டெல்டா மாவட்டத்திலேருந்து நம்ம ஆரம்பித்தோம். ஏன்னா அங்கே இப்போ முதற்கட்டமாக நிறைய மழை பெய்யும். அப்படியே படிப்படியாக தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடக்கு திசை மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்றதுனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். 15 முதல் 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. கொஞ்சமே கவனமாக இருந்துக்கோங்க. தாழ்வான பகுதிகள் அதிகப்படியான மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படும். ஏன்னா தாழ்வு பகுதி கடைசியாக விட போகிறது சென்னை பகுதியில தான் நமக்கு கடைசியாக நமக்கு மழை பதிவாகி அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுவதும் மழை கொஞ்சம் ஓய்வு கொடுக்க போகுது அடுத்து வரும் நாட்களில். அதையும் நம்ம சொல்லிடுறோம். அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்கள், ஏன்னா நிறைய மாவட்டங்கள் நம்ம அறிவிக்கப்படாமல் இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகளில் இன்றைக்கு கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். நேற்றைய தினங்களில் மிக கனமழை கொட்டி தீர்த்ததை பார்த்தோம். இன்றைய தினங்களில் கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்களில் விட்டு விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு. நாளை முதல் படிப்படியாக மழை சற்று அதனுடைய தீவிரம் குறைய போகுது. எப்போதாங்க இந்த மழைக்கு முடிவு வரும், ஒரு வெயிலே வராதா அப்படின்னு கேட்குற அளவுக்கு மழை பொழிவு குறிப்பாக கடலோர மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமாக பதிவாகிட்டு இருந்தது. நாளை முதல் கொஞ்சம் கொஞ்சமாக மழை தீவிரம் குறைய ஆரம்பிக்கும். பகலில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நல்ல வெயில், பகல் நேரங்கள் நல்ல ஒரு வெயில் காணப்படும். அதனால் நாளைய தினங்கள் வரைக்கும் அதிகபட்சமாக மழை பொழிவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மழையினுடைய தீவிரமும் குறைய ஆரம்பிச்சிடும். ஆகவே அறிவிக்கப்படாத மாவட்டங்களிலும் நமக்கு கனமழையானது உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். சரி, எப்போதான் புயல் வரப்போகுது? இப்படியே நமக்கு ஒவ்வொரு முறையும் புயல் வராமல் வெறும் தாழ்வு பகுதியாக தாழ்வு மண்டலமாக வந்துட்டு இருந்துச்சுன்னா எப்போதாங்க நமக்கு புயல் வரும் அப்படிங்கிறது பலரும் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதையும் நம்ம சொல்லிடுறோம். நவம்பர் 2வது 3வது வாரங்களில் வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் நவம்பர் 2வது மற்றும் 3வது வாரங்களில் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் விட்டு விட்டு மழை தீவிரம் அதிகரிக்கும். அதிகாலை மற்றும் காலை நேரங்கள் முதலாகவே டெல்டாவில் மழை தொடங்கி அதன் பிறகு கடைசியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மழை பதிவாகி அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுவதும் ஓய்வு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு தற்காலிகமான ஒரு ஓய்வு பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல இருந்தாலும் அக்டோபர் இறுதியில 28, 29, 30, 31 மற்றும் நவம்பர் முதல் வாரத்தில் மீண்டுமாக அடுத்த சுற்று மழை பொழிவு கணிசமாக பெய்ய ஆரம்பிச்சிடும். நவம்பர் முதல் வாரத்தில் தாழ்வு பகுதி நமக்கு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நவம்பர் முதல் வாரத்தில் மீண்டும் தமிழ்நாட்டில் வந்து கரையை கடக்க போகுது. அதை எதிர்கொள்றதுக்கும் தயாராக இருங்க. ஏன்னா சாதாரணமாக ஒரு புயல் வந்தால் கூட மழை குறைவாக இருக்கும் போல, ஆனால் ஒரு தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலங்கள் தொடர்ந்து நெருங்கும் பொழுது, அதாவது காற்றுடைய வேகத்தன்மை குறைவாக இருக்கும்போது மழையினுடைய அளவு ரொம்ப அதிகமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இனி அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்கும் இது போன்ற ஒரு சூழ்நிலை தான். ஆகவே நண்பர்களே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெறுங்க. மறக்காம எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தமிழக கடலோர மாவட்டங்கள் எல்லா இடங்களிலும் அதிக மழை வாய்ப்பு இன்றைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். நாளை முதல் மழையினுடைய தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கே தாழ்வு பகுதியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் எவ்வளவு மழை பெய்ய முடியுமோ அவ்வளவு மழை பதிவாகிட்டு இன்றைக்கே நமக்கு அந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை விட்டு விலகுவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. நாளை முதல் கொஞ்சம் கொஞ்சம் அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிக்கும். ஆகவே நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.